Hi friends, welcome to Top seven Tamil. நம்ம Top seven Tamil அகாடமியில் நியூ டெஸ்ட் பேட்ச் வந்து ஃபாஸ்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ஈவினிங்குள்ளே பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்ச் யார் யாருக்காக அப்படின்னா டெட் எக்ஸாம் பேப்பர் ஒன்று படிக்கிறீங்க, பேப்பர் டூ படிக்கிறீங்க. ஸோ பேப்பர் டூவில் சோசியல் மேக்ஸ் மேஜர், ஸோ உங்களுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச்சு. இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு மட்டும்தான் வந்து கண்டக்ட் வந்து பண்ணுவோம், ஓகேங்களா? So total number of test வந்து இருபது டெஸ்ட் இருக்குது. டெஸ்ட்டு பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பேப்பர் ஒன்றுக்கு தனியாக, பேப்பர் டூக்கு தனியாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அந்த வீடியோக்குரிய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் ஓவராலாக பேட்ச் பற்றின டீட்டெயில் மேலோட்டமாக வந்து நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஸோ பேட்ச் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது. ஸோ இந்த பேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருபது டெஸ்ட்டு வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த இருபது டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்றுக்கு தனியாக கொடுப்போம், பேப்பர் டூவில் சோசியல் மேக்ஸ் மேஜருக்கு தனியாக கொடுத்துருவோம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த நூற்றம்பது கொஸ்டின்ஸுமே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும், பொறுத்துக மேட்ச் the following டைப்பில் இருக்கும், கூற்று காரணம் இருக்கும். அதாவது ஒரு டெட் எக்ஸாம்னால் எப்படி நடத்துவாங்களோ ஸோ அதே பேட்டர்னில் தான் கொஸ்டின்ஸ் வந்து ஒர்த்தான கொஸ்டின்ஸோட நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து வைக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ நாள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த டயத்தில் நம்ம இப்படி ஒரு டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறது வந்து ஒரு நல்ல சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இருபது டெஸ்ட்டு வந்து எழுதி பார்க்க போகிறீங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ பிடிச்சிருந்தா அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா பெய்டு பேட்ச், ஓகேங்களா? ஸோ அமௌண்ட் வந்து தௌசண்டு, ஸோ ஆயிரரூபா தான். ஆயிரரூபா வந்து நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிடுவீங்க. டோட்டலாக இருபது டெஸ்ட் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ நவம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து பேப்பர் ஒன்று, பதினாறு வந்து பேப்பர் டூ எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஸோ அது வரையும் இந்த பேட்சில் வந்து நம்ம டெஸ்ட்டு கொடுக்குறத நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அது வரையும் பேட்ச் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஒரே அமௌண்ட் தான் ஆயிரரூபா. ஆயிரரூபா பே பண்ணிட்டீங்கன்னா டெட் எக்ஸாம் வரையுமே வந்து நீங்கள் நம்ம பேட்சில் வந்து படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இருபது டெஸ்ட்டு நான் சொல்லியிருந்தேன். இருபது டெஸ்ட்டில் பதினோரு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட்டாக இருக்கும். அதாவது நம்ம என்னென்ன டாபிக் வந்து உங்களுக்கு படிக்க கொடுக்குறோமோ டாபிக் கொடுத்து படிக்க படிக்க வச்சுட்டு அதுலேருந்து வந்து நம்ம டெஸ்ட்டு வைப்போம். ஸோ அந்த மாதிரி வைக்கிறது வந்து பதினோரு டெஸ்ட் இருக்குது. லாஸ்ட்டில் வந்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு ஒன்பது டெஸ்ட்டு இருக்குது. இந்த ஒன்பது டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாடல் எக்ஸாம் மாதிரி கூட எடுத்துக்கலாம், அல்லது மினி டெட் எக்ஸாம் மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஓவராலாக எல்லா போர்ஷன்ஸுமே, ஓகேங்களா? ஸோ பேப்பர் ஒன்றுக்கு எல்லா எத்தனை போர்ஷன் எத்தனை பாடங்கள் இருக்கோ அதிலிருந்து கவர் ஆகி ஒவ்வொரு டெஸ்ட்டும் ரிவிஷன் டெஸ்ட்டாக ஒன்பது டெஸ்ட்டு வந்து எழுத போகிறீங்க. இந்த ஒன்பது டெஸ்ட்டுமே நூற்றி ஐம்பது கொஸ்டின்ஸ் வந்து எழுத போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த இருபது டெஸ்ட்டுலேயுமே வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு தொண்ணூறுக்கு மேலே நூறுக்கு மேலே வந்து எடுத்துக்கிட்டே வர்றீங்கன்னா கண்டிப்பாக டெட்டில் வந்து நீங்கள் பாஸ் ஆயிடலாம். உங்களை நீங்களே செக் பண்ணி பார்க்குறது கூட அந்த டெஸ்ட்லாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஆல்ரெடி புக்கு வந்து நீங்கள் படிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மறந்துடும். அங்கே ஒரு பிரேக் வந்து என்ன அப்படின்னா பிரேக் தேவைப்படும். என்னென்னா டெஸ்ட்டு. ஸோ டெஸ்ட்டு வந்து நீங்கள் எழுதி பார்த்தா தான் எப்படி நீங்கள் படிச்சிருக்கீங்க, இனி எப்படி நீங்கள் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஐடியாக்காக தான் நம்ம வந்து டெஸ்ட்டு வந்து கொடுக்குறோம். ஸோ அந்த டெஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் வந்து கண்டிப்பாக எழுதணும். ஓஎம்ஆர் ஷீட்டுக்குரிய பிடிஎஃப்பும் வந்து நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாங்களே வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். மொத்தம் இருபது டெஸ்ட்டு இருக்குது. ஸோ இருபது ஓஎம்ஆர் ஷீட் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து அடிச்சுக்கலாம். ஸோ இருபதுக்கு மேலே கூட நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டும் நூற்றம்பது கொஷின்ஸ் எழுதுறீங்க. சப்போஸ் ரொம்ப கம்மியான மார்க் தான் வாங்குறீங்க, எழுபது அறுபது இந்த மாதிரி வாங்குறீங்கன்னா இன்னொரு தடவை கூட நீங்கள் டெஸ்ட் எழுதி அதே கொஸ்டின்ஸை பார்த்துக்கலாம். ஏன்னா கொஸ்டின்ஸும் உங்கள்கிட்ட தான் இருக்க போகுது, ஆன்சரும் உங்கள்கிட்ட தான் இருக்க போகுது. ஓகேங்களா? ஸோ கொஸ்டினும் தனியாக வச்சுக்கிறீங்க, ஆன்சரும் தனியாக வச்சுக்கிறீங்க அப்படின்னா ஸோ டெய்லி அதை டெஸ்ட் எழுதி டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கனாலே நீங்கள் படித்த மாதிரியே ஆயிரும். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக இருபது டெஸ்ட்டு ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸு. இதுவே நீங்கள் போட்டு மூவாயிரம் கொஸ்டின்ஸ் வந்துடுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் டெஸ்ட்டு மட்டுமே மூவாயிரம் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் எழுதி பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த அளவுக்கு வெல் ப்ரிப்பேர்ட் ஆக போகிறீங்க டெட் எக்ஸாமுக்கு. ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, மேத்ஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னா ஜிபே ஃபோன்பே நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கு வந்து பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கலாம். ஸோ நீங்கள் இந்த நம்பரில் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கம்யூனிட்டி குரூப் வந்து நாங்கள் ஸ்டா கம்யூனிட்டி குரூப் வந்து ஃபார்ம் பண்ணி அதில் உங்கள் நம்பர் வந்து ஆட் பண்ணுவோம். ஸோ நம்பர் ஆட் பண்ண உடனே சில இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அது என்னென்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், பேப்பர் ஒன்றா பேப்பர் ஒன்றுக்கு தனியாக ப்ரீவியஸ் இயர், பேப்பர் டூனா பேப்பர் டூக்கு தனியாக previous year question, box question, maths, book back, social science, science, English இது எல்லாமே பாக்ஸ் கட்டிங் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் மேட்சே தனியாக வந்து பிரிச்சுருவோம். பேப்பர் ஒன்று ஃபுல்லாக தனியாக பிரிச்சுருவோம். அதே மாதிரி பேப்பர் டூவில் மேக்ஸ் மேஜர் இருக்கீங்கன்னா ஸோ மேக்ஸ் மட்டும் தனியாக பிரிச்சுருவோம், மேக்ஸ் சயின்ஸாக. சோசியல் மேஜர் இருக்கீங்கன்னா சோசியல் தனியாக வந்து பிரிச்சுருவோம். ஓகேங்களா? ஸோ தனித்தனியாக பிரித்து உங்களுக்கான டெஸ்ட் வந்து வைப்போம். ஸோ அதனால் ஒரு ஒரு நல்ல ஒர்த்தான பேட்ச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு படிக்க வந்து கொடுப்போம். இப்போ ஃபஸ்ட்டு வாரம் வந்து நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னா பேப்பர் ஒன்று எழுதுகிறவங்க தமிழில் சிக்ஸ்த்து இயல் ஒன்றுலேருந்து ஒன்பது வரை வந்து படிக்கணும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்னென்ன படிக்கணுன்றதை கொடுத்துருவோம். நீங்கள் ஆல்ரெடி புக் வச்சுட்டீங்க வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் படிச்சுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது பிடிஎஃப் வச்சுருக்கீங்க அதை வந்து படிச்சுக்கலாம். இல்லை என்கிட்ட எதுவுமே இல்லைன்னா நம்ம வீடியோவே போட்டிருக்கோம் நிறையா. ஓகேங்களா? ஸோ அதையே கூட நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் எழுதிக்கலாம். ஒரு டெஸ்ட்டும் ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி தான் ஒரு டெஸ்ட்டும் நடக்க போகுது. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டு வந்து ஒன்பது டெஸ்ட்டு வந்து ரெகுலராக நடக்கும். டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ரெண்டு ரெண்டு டெஸ்ட்டும் நடக்கும். ஏன்னா நாள் வந்து கம்மியாக இருக்கு இல்லையா? ஸோ அதனால் ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு டெஸ்ட்டும் நடக்கும். ஸோ வந்து க ஃபார்ம் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா பெய்டு பேட்ச்சு, அமௌண்ட் வந்து ஆயிரம் ரூபாய், நம்பர் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா?
நீங்கள் வந்து பேப்பர் டூ வந்து எழுதுறீங்கன்னா உங்களுக்கான ஷெடியூல் டெஸ்ட் ஷெடியூல் வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து நல்ல ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு மட்டும்தான் வந்து இந்த மேட்ச்சில் வந்து நம்ம வைக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டு மட்டும்தான் இந்த பேட்சில் இருக்கும், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வந்து கிடையாது. ஸோ நான் நல்ல ஒரு டெஸ்ட் எழுதணும், ஒர்த்தான டெஸ்ட் எழுதணும் நான் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை நான் டெஸ்ட் எழுதுகிறேன் ஆனால் படிக்கவே இல்லை டெஸ்ட் எழுதுகிறேன் அப்படின்னாலும் நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது, படிச்சுட்டு டெஸ்ட் எழுதிக்கலாம். ஸோ டெஸ்ட் கொஷின்ஸே மூவாயிரம் கொஷின்ஸ் வந்து கவர் ஆகும்போது கண்டிப்பாக அது ஃபுல்லாக கொஸ்டின்லாம் நீங்கள் படித்த மாதிரி தானே இருக்கும். ஸோ அதனால் கவலைப்பட தேவையில்லை, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுறீங்க, டெட்டில் வந்து பாஸ் ஆகுறீங்க, டீச்சர் அப்படின்ற ஒரு தகுதியை வந்து கண்டிப்பாக அந்த வருஷம் நீங்கள் வாங்குவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் அகாடமி சார்பாக. ஸோ அதே மாதிரி வந்து நீங்களும் ப்ராப்பராக படிங்க, கண்டிப்பாக பாஸ் ஆகலாம். பாஸ் மார்க் எண்பத்தி ரெண்டு தானே, எல்லோரும் எடுத்துடலாம் ஈஸியாக அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வச்சு படிங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்குள்ளே வந்து மேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.